இன்னைக்கு பதிவில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நெய் விளக்கை ஏற்ற சொல்வது காரணம் என்ன, நெய் விளக்குகள் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன, நெய் விளக்கு பரிகாரங்கள் என்னென்ன, நெய் விளக்குகளின் எண்ணிக்கைகளும் அதன் பலன்களும் என்னென்ன, இதை எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் தீபம் எரிய விட காரணம் என்ன தெரியுமா? கலைமகளான சரஸ்வதி தேவியும் தீபத்தின் சுடரில் லக்ஷ்மி தேவியும் தீப வெப்பத்தில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகம். அதனால தான் தீபத்தை ஏற்றும்போது மூணு தேவிகளும் எழுந்தருளி கடாட்சம் தருவதாக கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது சகல ஐஸ்வர்யங்களையும் தருதுன்னு சொல்லப்படுது. கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியை தரும், குடும்பத்தில் உள்ள நிதி நெருக்கடியும் நீங்கும். அக்னி புராணத்தில் கூட நெய் தீபம் தான் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே போல் சனாதன தர்மத்தின்படியும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது தான் சகல நன்மைகளையும் தரும்னு சொல்லப்படுது. நெய் தீபம் ஏற்றுவதனால பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். விளக்குகள் தங்களை சுற்றியுள்ள காற்றிலிருந்து மென்மையான அதிர்வுகளை வெளிப்படுத்துவதன் தன்மையை கொண்டிருக்குது. அதனால தான் தீபம் ஏற்றும் போது அதன் நேர்மறை தாக்கம் வந்து வீடு முழுவதுமே பரவியிருக்கு. தீபம் எரியும் போது சுற்றுச்சூழலின் பாக்டீரியா வைரஸ்களின் எண்ணிக்கையும் குறையுதுன்னா பாருங்க. இதனால தான் காற்றும் சுத்தமாகுது. சூரியன் உதய நேரத்திலும் சூரியன் மறையிற நேரத்திலையும் நெய் விளக்கு ஏற்றும் போது சுற்றுச்சூழல் சீராகி காற்றும் சுத்தப்படுத்தப்படுது. இதனால தான் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஆரோக்கியமும் காக்கப்படுது. ஆகையினால பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை நேரங்களிலும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. துளசிக்கு முன்னாலும் நம்ம நெய் தீபம் ஏற்றலாம். இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் நெய் விளக்கு ஏற்றி அந்த பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் உடனே தீரும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் கோயில்களில் அதிகாலை, நண்பகல், அந்திப்பொழுது இந்த நேரத்தில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா பெருத்த பலனை தரும்னு சொல்லப்படுது. அதே போல் அம்மன் சந்நிதியிலையும் நெய் தீபம் ஏற்றுவதால் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுது. அதனால தான் கோவிலுக்கு வரும் பெண் பக்தர்கள் அனைவரும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இப்போ நெய் விளக்கோட எண்ணிக்கைகளும் அதுக்கான பயன்களையும் பார்க்கலாம். இப்போ அஞ்சு நெய் விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கல்வி ஞானம் கிடைக்கும். அதே ஒன்பது நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நவ கிரகங்களின் தோஷங்கள் விலகும். பன்னெண்டு நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா தடைகள் நீங்கி முன்னெடுக்கும் காரியங்களில் வந்து நம்ம ஜெயம் கிடைக்கும். அதே பதினெட்டு நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கால சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் நீங்கும். இருபத்தி ஏழு நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியமும் உண்டாகும். முப்பத்தி ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல தோஷங்களும் நீங்கும்.
அதே நாற்பத்தி எட்டு விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தொழில் விருத்தியாகும். நூற்றி எட்டு விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தால் அம்மனின் அருள் பரிபூரணமாக பெறலாம் என சொல்லப்படுது. மேலும் இருபத்தி ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா பில்லி சூனியம் விலகுது. தொழிலில் முன்னேற்றமின்மை, வியாபாரம் தடங்களாக இருந்தது அப்படின்னா சக்கரத்தாழ்வார் சந்நிதியில நெய் தீபம் ஏற்றி தினமும் பன்னெண்டு முறை சுற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் வழிபட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். தம்பதிகளுக்கு பிணக்குகள் விரிசல்கள் இருந்தால் இரண்டு நாகங்கள் இணைந்து உள்ள நாகராஜா சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணிக்குள்ள ராகு காலத்தில் விளக்கேற்றி வந்து அரளிப்பூ சாற்றி பிறகு அவர்களுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமாக வாழலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த புதிய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.